K. Senthilkumar, நில அளவை நகர சார் ஆய்வாளர், kanchipuram. அன்று ஆட்டோ ஓட்டுநர், இன்று அரசு அதிகாரி.
அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வச்சாங்க. சின்ன வயசுலேருந்து வறுமை தான், சத்துணவு சாப்பிட்டு தான் வளர்ந்தோம். அரசு பள்ளியில் தான் படித்தேன். இப்படி இருக்க காலத்தில் கொஞ்சம் நாள் கழித்து கல்யாணம் ஆச்சு. எங்கள் மனைவி வந்து என்னோட படித்தவங்க. அப்போயே நல்ல ஒரு வருமானத்தில் இருந்தது வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கினாங்க. 2 குழந்தைங்க பிறந்தது. வருமானம் பத்தலை, நீ ஏன் கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி கழுத்தில் இருக்க செயினை வச்சு சொந்தமாக ஒரு ஆட்டோ வாங்கி நீங்கள் ஓட்டுங்க, வருமானம் ஓரளவு நம்ம நல்லா இருக்குன்னு சொந்த ஆட்டோ வாங்கி கொடுத்தாங்க.
தேரோடும் காஞ்சி வீதிகளில் 10 ஆண்டுகளுக்கு மேல் ஆட்டோ ஓட்டுநராக வலம் வந்து கொண்டிருந்தவர் இவர்.
அப்போ வந்து டிவியில் குவிஸ் ப்ரோக்ராம் பார்த்ததுல எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு உண்டான பதில் சொல்லுவேன் கரெக்டாக. அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நான் பதில் சொல்லுவேன். எங்கள் மனைவிக்கு ஆச்சரியம், எப்படி நீங்கள் வந்து என்னை விட கம்மி தான் படிப்பு, 10ஆம் வகுப்பு தான் படிச்சிட்டீங்க, கரெக்டாக பதிலாம் சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக ஆட்டோ வந்து ஓட்டின்னு tnpsc படிங்க, படித்து பாஸ் பண்ண அரசு வேலையை வாங்க, நமக்கு வறுமையெல்லாம் கொஞ்சம் போடணுன்னாங்க.
வறுமையின் கோரப்பிடியில் சிக்கியிருந்த இவரது குடும்பத்தினை காப்பாற்ற மனைவி தந்த ஊக்கத்தால் tnpsc தேர்வுக்கு தயாரானார்.
ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் இருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் தொடர்ந்து அந்த பைசா கட்டி படிக்க முடியல, அதெல்லாம் நின்றுட்டேன். கொஞ்ச நாள் கழித்து ஏடிசி இன்னொரு இன்ஸ்டியூட் இருக்குது, அங்கே வந்து படிங்கன்னு எங்களுக்கு முன்னாடி வேறு ஒரு இதில் படித்த நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டார். இன்ஸ்டியூட்டில் பாஷான்னு ஒருத்தர் இருந்தார். உங்களால் ஃபீஸ் கட்ட முடியாது, எனக்கு வந்து ஃப்ரீயாகவே படிக்க வச்சாங்க. ஏடிசியில் எங்களுக்கு வந்து வழிநடத்த அந்த 3 பேருமே அதில் வந்து அது பில்லர் மாதிரி அவங்க அருமையாக வந்து எங்களுக்கு வந்து ஊக்குவிப்பாங்க. எங்களை சொல்லுவாங்க, சார் செந்தில் சார் நீங்கள் வந்து கஷ்டப்படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துனே இருப்பாங்க எனி டைம். அந்த கிளாஸ்லேயே நான் தான் வயசு மூத்தவன். என்னை நிறைய பேர் கேலிலாம் செஞ்சாங்க, பசங்க ஸ்கூல் போகிற வயசில் நீ போடுறியாடா அப்படின்னு. ஆனால் மனம் தளரலை. அதுக்கடுத்து ஒரு விஓ எக்ஸாம் வருது. நான் எக்ஸாம் எழுதிட்டேன். சார்லாம் சொன்னாங்க, நீங்கள் கட்டாயம் பாஸ் பண்ணுவீங்க, நீங்கள் கண்டிப்பாக வேலைக்கு போவீங்க, அரசு ஊழியர்.
தனது அயராத உழைப்பினால் 38வது வயதில் அரசு அதிகாரியானார். ஆம், ஆட்டோ ஓட்டுநர் திரு செந்தில்குமார் கிராம நிர்வாக அதிகாரியானார். மீண்டும் குரூப் 4 தேர்வில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருந்த அதே kanchipuramத்தில் தற்பொழுது சர்வேயராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்.
அந்த ஆர்டர் காப்பி நான் அவங்க tnpscயில் வாங்க சொல்ல எனக்கு அப்படியே என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. அதை எடுத்து போயிட்டு எங்கள் மூணு பேருக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் காமிச்சேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. அவங்களே பாஸ் பண்ணி இப்போ ஜாயின் பண்ண மாதிரி ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஆட்டோ டிரைவராக இருந்தேன்னா வந்து இன்றைக்கி வந்து ஒரு அரசு ஊழியராக இருந்தால் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த ஏடிசியில் இருக்கிற மூவரை தான் நான் சொல்லுவேன்.
ஆட்டோ ஓட்டுநரும் அரசு பணியாளராக முடியும் என்பதை நிரூபித்து காட்டிய இவரது முயற்சியினை பாராட்டும் வகையில் எம் மாணவர் செந்தில்குமார் அவர்களுக்கு சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் ANNA IAS ACADEMY பெருமை கொள்கிறது.